ஹரே கிருஷ்ணா. வணக்கம் எல்லா பக்தர்களுக்கும் என் பணிவான வணக்கம். நான் வந்து நார்த் அயர்லாண்டில் கிருஷ்ணா ஐலாண்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு தீவில் இருக்கிறேன். அதாவது என் பின்னாடி பாருங்க, மயில் அழகாக ஆடிக்கிட்டு இருக்கு. என்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு மூணு அடி தான் அந்த மயில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் வந்து பிரபுபாதருடைய சீடர்கள் அவ்வளவு பகவத்கீதை புத்தகங்கள் இங்கே விநியோகம் செஞ்சாங்க. கோடிக்கணக்கில் இந்த புத்தகங்கள் விநியோகம் செய்து பெரும் தனம் சேகரித்தார்கள். அப்புறம் இந்த தீவை விலைக்கு வாங்கினாங்க. தீவுல வந்து இருபத்தி மூணு ஏக்கரும், அப்புறம் மெயின்லேண்டில் அறுபத்தி மூணு ஏக்கர், ஏறக்குறைய நூறு ஏக்கர் ஒரு தீவை விலைக்கு வாங்கி இங்கே வந்து அழகான, இப்போ நான் இப்போ காமிக்கிறேன், என் பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, என் முன்னாடி மயிலெல்லாம் இது விளையாடிட்டு இருக்கேன். என் முன்னாடி பக்கத்தில் தான், அதுக்கெல்லாம் எந்த பயமும் கிடையாது. அவ்வளவு அழகான ஒரு பூங்கா, தீவு. நம்ம பாகவதத்துலலாம் படிக்கிற விருந்தாவனம் மாதிரியே இருக்கும். இங்கே வந்து துளசி வளராது, அதனால் கண்ணாடி கூண்டில் போட்டு வச்சு லைட்டெல்லாம் வச்சு சூடு பண்ணி அந்த துளசியை பராமரித்து சேவை செய்கிறாங்க. அவ்வளவு அழகான ஒரு பூங்கா, மயிலுகள் நடனமாடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பழைய இங்கிலீஷ்காரருடைய காட்டேஜ். இதைத்தான் ராதா கோவிந்தருடைய ஆலயமாக இதை மாற்றிருக்காங்க. இங்கே நான் வந்தேன், மயில் சத்தம் போட்டுட்டு இருக்கு பாருங்க. என் பக்கத்தில் இருக்கு மயில், அது வந்து அழகாக நடனம் ஆடிக்கிட்டு இருக்கு, தோகையெல்லாம் விரிச்சு அந்த மயில் பாருங்க. நான் அது பின்னாடி தான் நிற்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொன்னால் திரும்புமான்னு பார்க்குறேன். ஆ திரும்புது திரும்புது, ஃபுல்லாக திரும்பலையே. ஹரே கிருஷ்ணா ஃபுல்லாக திரும்பலை. அதாவது என்கிட்ட இருந்து ஒரு ரெண்டடி தொலைவில் தான் அந்த மயில் இருக்கு. ம் அவ்வளவு அழகான ஒரு பூங்கா. இந்த தீவே பூங்காவாக மாற்றிருக்காங்க. இங்கே நாற்பது மான் வளர்த்துறாங்க. இவங்க தான் என் கூட வந்த பக்தர்கள். சின்ன குட்டி மஞ்சரியை பாருங்க. ஹரே கிருஷ்ணா சொல்லு மஞ்சரி. ஆ இவங்க வந்து அயர்லாண்டில் வாழ்கிறாங்க இந்த பக்தர்கள், தமிழ் பக்தர்கள் தான் இவங்க எல்லாமே. மஞ்சரி மஞ்சரி பக்கத்தில் மயில் இருக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து அந்த அளவுக்கு புத்தக விநியோகம் செஞ்சு இந்த தீவை வந்து விலைக்கு வாங்கினாங்க. அப்போ இவ்வளவு நேரம் நான் பிரபுபாதருடைய சீடனான பிருத்து பிரபு கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். எவ்வளவு அந்த காலத்துல செஞ்சாங்க. அதாவது நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து பகவானுக்கு சேவை செஞ்சு ராதா லண்டன் ஈஸ்வரா ஒரு தீவே இது பண்ணி பக்தியில கொண்டு வந்திருக்காங்க. பாகவதத்திலெல்லாம் படிக்கிற மாதிரி உண்மையான விருந்தாவனம் தான் இது. ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.
ஹரே கிருஷ்ணா, இங்கே வந்து இனிஷ்ராத் நார்தன் அயர்லாந்து இருக்கு. இங்கே வந்து ரொம்ப டியர் அண்ட் பீகாக்.
எவ்வளோ டியர் இருக்கு?
Sixty.
Sixty tears. And எவ்வளோ பீகாக் இருக்கு?
Roughly twenty and um, and a few eggs.
ஓ, இங்கே கிருஷ்ணா டெம்பிள் இருக்கா?
ஆமா.
Okay, you like this place?
Yes.
Is it North Ireland?
Yes.
Ah, what you like about this place? பாரு, உன் பீகாக் உன் பக்கத்தில் வந்திருக்கு.
Well, there's so much, you know, peacock and so much to play on.
Yeah, it's right be
Play and some just, you know, show off their beauty <laughs> and their peacock.
oh,
Just like one, now two are doing like a little contest of beauty.
okay, thank you.
Well,